அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி தேங்காய் பால் வைத்து ஒரு சூப்பரான கட்டி சோறு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே வாங்க, செய்முறையை பார்த்துடுவோம். வெந்தயம் ஒரு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் மூணு, கருவேப்பிள்ளை மூணு கொத்து, எல்லாமே பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு கடாய் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி அதை நுணுக்கிட்டு வர போகிறோம். இப்போ தேங்காய் லெமன் சைஸில் வந்து ஒரு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அரை தேங்காயில் வந்து அரை மூடி எடுத்து அதை நைஸாக அரைச்சி இந்த புளி தண்ணியோடையே சேர்த்துக்க போகிறோம். இப்போ அரைப்படி வந்து அளவுக்கு நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த ரைஸில் வந்து அரைப்படினாக்கா இந்த புளி தண்ணியோட தேங்காய் பால் வந்து சேர்த்து நம்ம தண்ணி எடுக்கும் போது வாட்ரு ரெண்டு அரைப்படி அளவுக்கு நம்ம தண்ணி தேங்காய் பாலோட புளி தண்ணியை நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ வந்து இந்த கருவேப்பிலை வெந்தயம் எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, காய்ந்த மிளகாய், அதில் வந்து கடலை இருந்தாலும் போட்டுக்கலாம், மல்லாக்கட்டை இருந்தாலும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்துட்டு நம்ம போடலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. சேர்த்தா இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். இதை நுணுக்கிட்டு இப்போ வந்துடுவோம். இப்போ இதை நுணுக்கியாச்சு. இந்த அளவுக்கு நுணுக்குனா போதும். இப்போ நுணுக்கிட்டு அடுத்தது நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு இப்போ இதுக்கு நல்லெண்ணெய் தான் விடணும். ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வந்து நல்லெண்ணெய் இட்டுக்கின்னு நான் ஒரு எட்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இட்டிருக்கேன். இதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு பொரிஞ்ச வந்தோடனே காய்ந்த மிளகாவை கிள்ளி போட்டுக்கின்னு நம்ம வந்து கருவேப்பிலை இருந்தாலும் அதோட போட்டுக்கலாம். நான் நுணுக்கிறதுனால நான் கருவேப்பிலை போடலை. இப்போ நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து போட்டுக்கின்னு அதை கருக விடாமல் நம்ம சிம்மிலேயே வச்சு நம்ம அதை கருவேப்பிலை வெந்தயம் காய்ந்த மிளகாய் அந்த பொடியும் இதில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து புளி கரைச்சலும் தேங்காய் பாலையும் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அடுத்தது நம்ம புளி கரைச்சலை ரெண்டு அரைப்படி அளவுக்கு நம்ம இதில் நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ புளி தண்ணி தேங்காய் பாலையும் சேர்த்து இதோட சேர்த்துக்கிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு, அரை அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடுதலாகவே வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும்.
இப்போ பெருங்காயத்தூளை போட்டுக்கிறேன். நம்ம தாளிப்பு கொடுக்கும் போதே பெருங்காயத்தூளை போட்டுக்கிட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூளை போட போகிறோம். இது சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். இது வந்து லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம எங்கேயாவது டூர் போனாலோ இதை எடுத்துகிட்டு நம்ம போய் நம்ம பீச்சுக்கெல்லாம் போனால் அதை எடுத்துகிட்டு துவையெல்லாம் செய்து கிரேவி செய்து சிக்கன் கிரேவிலாம் சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். மல்லித்தழை போட்டு போட்டு மூட வேண்டியதுதான். இப்போ கொதி வந்தோடனே நம்ம ரைஸை எடுத்து போடுவோம். இதுக்கு இறால் கிரேவி, மீன் வறுவல், சிக்கன் கிரேவி எல்லாமே இதுக்கு வந்து சைடிஷ் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம். இப்போ மூடியை திறந்துட்டு நல்லா கொதி வந்தோடனே அரிசி எடுத்து நம்ம போட வேண்டியதுதான். இப்போ ரைஸ் எடுத்து போட்டுடுவோம். கொதி வந்துருச்சு. ரைஸை போட்டுட்டு இது குயிக்காகவும் செஞ்சிடலாம். அவ்வளோ சுவையாக அவ்வளோ டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். வேறு லெவலுங்க, அருமையாக இருக்கும். இந்த அந்த அரைப்படியில் தான் நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த அரைப்படி அளவுக்கு தான் ரெண்டு அளவில் வந்து இந்த தேங்காய் பால் புளிக்கரைச்சலை ஊற்றிருக்கேன். இது சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். இப்போ ரைஸெல்லாம் எடுத்து ப போட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு மல்லித்தழை மேலே போட்டு மூடி போட்டு மூடின்னு அடுத்த லெவலில் பார்ப்போம். இப்போ மூடியை திறந்துட்டு இப்போ த தம்மில் போடுறதுக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தம்மில் போட்டால் போதும். பத்து நிமிஷம் போட்டால் போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மேலே மல்லி தழையும் கருவேப்பிலையும் போட்டு மூடி போட்டு மூடிடணும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையான தேங்காய் பால் கட்டிச்சோறு. என்ன கறிக்கு என்ன மதியம் என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசனையாகவே இருப்போம். டக்குன்னு வந்து இந்த கட்டி சோறு செய்து நம்ம சாப்பிட்டுடலாம் மதியம் மதியத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அருமையான தேங்காய் பால் வைத்த ஒரு கட்டிச்சோறு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ நல்லா கிளறி விடுங்க. சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா தேங்காய் பால் சோறு. உதிரி உதிரியாக அவ்வளோ அழகாக இருக்கும். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செய்து பார்த்தால்தான் தெரியும் உங்களுக்கு. இதை வந்து இந்த பனிக்காலங்களாக இருக்கிறதுனால நம்ம ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கின்னு எடுத்து வச்சு சூடாக சாப்பிடும் போது நமக்கு சூடாக சாப்பிட சூப்பராக இருக்கும். அதனால் நான் எப்போதுமே ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். அப்படியே ஆவி பறக்குது பாருங்கள் சுட சுட. இதில் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிடும் போது சாப்பிட்டுடுவோம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிட தோணும்.
அடுத்த சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய் பாய்.